தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா தெல்லார் ஊராட்சி ஒன்றியத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. 3 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இதில் ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இந்த வழி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு வந்து நம்ம தெல்லார் டு தேசூர் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து கொரக்கோட்டை அந்த வழியாக நமக்கு ஆட்சிமங்கலம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. பஞ்சாயத்தில் இது வந்து 20 அடி வழிப்பாதை வந்து நம்ம சைட்டுக்கு ஜாயிண்ட் ஆகுதுங்க. ஜாயிண்ட் ஆகும்போது நம்ம சைட்டு ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா ரைட்டில் போயிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அந்த பனைமரம் ஒட்டி வந்து இன்னொரு வந்து ஒரு வழி வந்து நம்ம சைட்டை ஒட்டி ஸ்ட்ரைட்டாக போகுதுங்க. அது பின்னாடி இருக்கிற நிலத்துக்கெலாம் 20 அடி வழிப்பாதை போதுங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. வழித்தடம் வந்து பக்காவாக இருக்குது. இது 2 வழித்தடம் வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இது ஒரு புஞ்சை இடம், செம்மண் பூமி. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இல்லை ஒரு பண்ணை நிலங்களாக வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு. ஒரு நெல்லித்தோப்பு, கொய்யாத்தோப்பு, தென்னை மரத்தோப்பு, மாந்தோப்பு இது வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு. மலைப்பகுதியை ஒட்டி தாங்க சைட்டு வருது. அருமையான லொக்கேஷன், அருமையான லொக்கேஷனில் இந்த சைட்டு இருக்குது. இந்த நம்ம தெல்லார்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட் வந்து உங்களுக்கு ஒரு 13 கிலோமீட்டர் வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க, அருமையான சைட்டு. இதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அந்த சர்வீஸை நோக்கி தான் போகிறேன். இங்கே பாருங்கள், இடம் வந்து ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்டரி காட்டுறேங்க. 3 ஏக்கர் 50 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 17,000ங்க. விலை விவரங்களை நம்ம குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர் தாங்க பேசிக்கணும். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. நம்ம அந்த சர்வீஸ் வந்து இதில் ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது, கிணறு ஒன்று இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், மலை பகுதி ஒட்டி தான் இருக்குதுங்க. மண்ணும் நல்லா அருமையான மண்ணுங்க. இடம் பாருங்கள், நீட்டாக இருக்குது, சுத்தமாக இருக்குதுங்க. நம்ம சைட்டில் இந்த வந்தவாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி உங்களுக்கு தேசூர் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் வரும். சேத்பட்டி 25 கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு Kanchipuram பார்த்தீங்கன்னா ஒரு 55 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 140 கிலோமீட்டர் வருங்க. இது வந்து லோ பட்ஜெட்டுங்க. ஒரு சென்டின் விலை 17,000 ரூபா சொல்கிறாங்க. இடம் பிடிச்சதுன்னா நம்ம நேராக இடம் பார்த்துட்டு ஓனராக பேசிக்கலாங்க. அருமையான சைட்டு. இதில் வந்து ஃப்ரீ இபி சர்வீஸ் மட்டும் இருக்குதுங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக வருதுங்க. ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அப்படியே ஒரே ஸ்கொயர் தான். அதனால் இடம் வந்து நல்லா நீட்டாக இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. அந்த அருகாமையில் 3வது கம்பத்தாண்டு தான் நம்ம சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. கிணறு வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணணும். கொஞ்சம் கிணறுலாம் வந்து இடிஞ்சு போய் தான் இருக்குது. 3 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 17,000ங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.